கண்ணீர் சுரப்பிகள் கண்ணீரை உற்பத்தி செய்கின்றன. இதில் பெரும்பகுதி ஆவியாகும். மீதமுள்ள கண்ணீர் கண்மூலையில் உள்ள சிறிய துளைகள் வழியாக கண்ணீர் பை சென்று அங்கிருந்து நேசோலாக்ரிமல் டக்ட் என்ற குழாய் வழியாக மூக்குக்குள் வெளியேறும். இந்த பாதை அடைப்பட்டால் கண்ணீர் வெளியேறாமல் கண்களில் தேங்கிவிடும். புதிதாக பிறக்கும் குழந்தைகளில் சுமார் 1 முதல் 6% வரை கண்ணீர் பாதை அடைப்பு இருக்கும். இவர்களில் பெரும்பாலான குழந்தைகள் ஒரு வயதுக்குள் 90 முதல் 95% தானாகவே சரியாகி விடுகிறார்கள். இவர்களுக்கு கண்களில் பழுப்பு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அறிகுறிகள்: குழந்தைகளுக்கு அடிக்கடி கண்களில் நீர் நிரம்புதல், கண்ணீர் கன்னத்தில் வழிதல், கண்மூலையில் மஞ்சள் நிற சளி, கண் சிவத்தல் அல்லது வீக்கம் காணப்படும். குழந்தைகளுக்கு பழுப்பு இல்லாமல் பார்த்து கொண்டால் 6 முதல் 12 மாத வயதிற்குள் பெரும்பாலான கண்ணீர் பாதை அடைப்பு தானாகவே திறக்கும். மருந்துகள், ஆன்டிபயாட்டிக் டிராப்ஸ் மற்றும் மாத்திரைகள் தொற்றை கட்டுப்படுத்தும். மருத்துவர் பரிந்துரைக்கும் கிரிக்லர் மசாஜ், கண்ணீர்பை பகுதியில் மேலிருந்து கீழ் அழுத்துதல் மூலம் 90% வரை நல்ல பலன் கிடைக்கும். இதை 10 முறை காலை, மாலை, இரவு என 3 நேரம் செய்ய வேண்டும். மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எந்த மருந்தும் வாங்கி பயன்படுத்த வேண்டாம்.